ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதமும் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது ஒரு வசனத்தை கொடுத்தார். சகரியா தீர்க்க தரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வர கூறுகிறது. சியோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. கடந்த மாதமெல்லாம் ஆண்டவர் சொன்னது போல் ஏசாயா 60:1 எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை கிடைச்சதுன்னு சொல்லி போல ஒளியை கொடுத்தார், மகிமையை கொடுத்தார். அடுத்த மாதம் வல்லமையை கொடுத்தார். அடுத்தது போர் அடிக்கிறதுக்காக நம்ம மாற்றியிருக்கிறார். அப்புறம் ஆண்டவர் நம்மை சுவிசேஷகராக மாற்றியிருக்கிறார். இந்த மாதம் ஆண்டவர் இப்படி எல்லாம் சொன்னால் இந்த வருஷம் முழுவதும் நம்ம ஆண்டவருக்காக ஊழியம் செய்திருக்கிறோம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் கண்டிப்பாக உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் நடுவில் வந்து நான் வாசம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய வந்து வாசம் செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதம் கம்பீரித்து பாடணும். நல்லா பாடி ஆண்டவரை துதித்து புதிய வருஷத்தை ஆண்டவரே நீங்கள் கொடுக்க போகிறீங்க, இந்த பழைய வருடம் முழுவதும் என்னை பாதுகாத்தீங்கன்னு சொல்லி அதுக்காக துதித்து பாடும்போது ஆண்டவர் நம் நடுவில் வந்து அசைவாடுகிற ஆண்டவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 128:5 கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்ற வசனத்துப்படி இந்த மாதத்தில் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். சியோனிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஏன்னா நம்மளாம் சியோன் வாசிகள். ஆகவே தான் ஆண்டவர் சொல்ல, நான் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த மாதம் முழுவதும் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருப்போம், ஜெபிப்போம், துதிப்போம். ஆண்டவரை துதித்து பாடும்போது என் நாமத்தை பிரஸ்தாப்படுத்த எந்த ஸ்தானத்தில் வந்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதனால் அவர் நாமத்தை பிரஸ்தாப்படுத்தும். பெரிய காரியங்களை இந்த புதிய வருஷத்தில் செய்ய போகிறாராக. ஆகவே கர்த்தர் இந்த வாக்கின்படி ஆசீர்வதிப்பாராக. God bless you.